நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். உங்களையெல்லாம் ஜெயங்கொண்டத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்த முன்னாள் தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கண்ணியத்திற்கும் ஒழுங்கிற்கும் குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் அவர் செயல்பட்டார் என்று அவருக்கு கடந்த பதினெட்டாம் தேதி விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அவருக்கு அனுப்பப்பட்டது. டெல்லியில் காவல்துறையிடம் கட்சியை களங்கப்படுத்தக்கூடிய ஒரு பொய்யான புகாரை கொடுத்து அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார் ஆறாம் தேதி டிசம்பர் மாதம். அதற்கு பிறகு பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில், நற்பெயரை சீர்குலைக்கக்கூடிய வகையில் பொய்யான, அவதூறான, உண்மைக்கு விரோதமான செய்தியை அவர் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக அவர் விளக்கம் அளிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் உங்களை ஏன் கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கக்கூடாது என்று விளக்கம் கேட்டு கடந்த பதினெட்டாம் தேதி அவருக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் அனுப்பப்பட்டது. அந்த நோட்டீஸ் ஒரு வார காலம் அவகாசம் அவருக்கு வழங்கப்பட்டு அதற்குள்ளாக அவர் அதற்கு உரிய பதிலை வழங்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனுடைய காலம் நேற்றுடன் நிறைவடைந்தது. அதுவரையில் அவர் தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் பதிலும் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு கிடைக்கப்படவில்லை. அதன் மூலமாக நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு, நாங்கள் அனுப்பிய நோட்டீஸை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதற்கு அவர் பதிலளிக்காமல் அமைதி காப்பது என்பது, அது குறித்து அவருக்கு விளக்கம் சொல்வதற்கு ஏதும் இல்லை என்ற செய்தியின் அடிப்படையில் நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ஜி கே மணி அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலுமிருந்தும் அவர் நீக்கப்படுவதாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தது மட்டுமல்லாமல், அன்புமணி ராமதாஸ் அவருடைய நற்பெயருக்கு குந்தகம் விளைவித்ததோடு மட்டுமல்லாமல், கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைக்கு அவர் அவருடைய செயல்பாடுகள் என்பது அமைந்திருந்தது. அதோடு மட்டுமல்ல, தந்தை மகன் உறவை சீர்குலைக்கக்கூடிய வகையில், குடும்ப நல்லுறவை கெடுக்கக்கூடிய வகையில் அவர் செய்த செயல் என்பது மாபாதக செயலை ஜி கே மணி அவர்கள் செய்திருக்கிறார். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு புனிதமடைந்திருக்கிறது. இதை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பாட்டாளி சொந்தங்கள் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த முடிவை இதற்கு முன்பாகவே எடுத்திருக்க வேண்டும் என்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள், அனுதாபிகள், கட்சியில் இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் பலமுறை வலியுறுத்தினார்கள். அது எனக்கு எல்லாம் நன்றாக தெரியும். ஆனாலும் நீண்ட காலம் இந்த கட்சியில் அவர் தலைவராக இருந்தவர், கட்சிக்காக அவர் நீண்ட காலம் பொறுப்பில் இருந்து செயல்பட்டவர். எனவே அவர் தன்னை மாற்றிக்கொள்வார், திருத்திக் கொள்வார், தன் தவறை உணர்வார் என்று இத்தனை காலம் அவர் அமைதி காத்தார். ஆனால் இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு இந்த முடிவை எடுத்து அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் இருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திரு ஜி கே மணி அவர்களை நீக்கி இருப்பது என்பது ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினர் வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல முடிவு. அதற்காக கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு நாடகங்களை நடத்தினார், கட்சியை சீர்குலைக்கக்கூடிய பணியை வைத்தார். ஒரு சினிமாவில் இரட்டை வேடம் போடுவார்கள், அது போன்ற இரட்டை வேடத்தை அவர் இந்த பிரச்சனை உருவானதிலிருந்து கடைபிடித்தார். ஆரம்பத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நான் ஏதாவது இமயமலைக்கு சென்று விடுகிறேன், எனக்கு ஏதாவது மருந்து கொடுத்து விடுங்கள், நான் எந்த இடத்திலும் வெளியிலே நான் வரமாட்டேன், இரண்டு கண்ணில் எந்த கண் என்று எனக்கு தெரியவில்லை, யாரை ஆதரிப்பது யாருக்கு நான் எதிராக இருப்பது என்று தெரியவில்லை என்று ஒரு நிலைப்பாட்டை மேற்கொண்டார். ஆனால் அவர் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடுதான் அவருடைய உண்மையான சுயரூபம். அதுதான் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. மிக கடுமையான வார்த்தைகள், மிக மிக அவதூறான வார்த்தைகள். இதுவரையில் ஜி கே மணி அவருடைய தோற்றத்திற்கு, அவருடைய வெளிப்படுத்திய அவருடைய நடைமுறைக்கு நேர் மாறாக இன்றைக்கு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு கட்சி இந்த முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. அவசியமானது. ஒரு இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், ஒரு இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டை, ஒழுங்கை சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அது எல்லா கட்சிகளிலும் இது நடந்திருக்கிறது. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நல்ல முடிவை, ஒரு முக்கியமான முடிவை இன்றைக்கு எடுத்திருக்கிறது. அதன் மூலமாக எங்கள் கட்சி இன்றைக்கு புனிதமடைந்திருக்கிறது. இன்னொரு செய்தி, இன்று செய்தித்தாட்களில் ஒரு பொது அறிவிப்பு என்ற ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. நீங்க எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. அந்த பொது அறிவிப்பு என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை நிலைய பொது அறிவிப்பு, சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான நோட்டீஸ், இதுதான் தலைப்பு. எல்லா செய்தித்தாட்களிலும் இது விளம்பரமாக வெளிவந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், செய்தித்தாட்களில் ஒரு விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய நம்பகத்தன்மை, அதனுடைய தீர்ப்புகள், அதனுடைய சாரம்சங்கள் உண்மையானதா நம்பகமானதா என்பதை உறுதி செய்த பிறகுதான் அதை நாம் வெளியிடுவோம். ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய அந்த நோட்டீஸ், பத்திரிகையில் வந்திருக்கக்கூடியதை பல பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு தின இதழ்கள், தினமணி மற்றும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் மட்டும் இதை அவர்கள் வெளியிடவில்லை. நான் விசாரித்ததில் இதில் நம்பகத்தன்மையானதாக இல்லை, எனவே இதை வெளியிடக்கூடாது என்ற ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருப்பதாக நான் அறிந்தேன். ஆனால் அதே நிலைப்பாட்டை மற்ற ஊடகங்களும் எடுத்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த அறிக்கையில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய நோட்டீஸ், என்னுடைய வழக்கறிஞர் தொழிலினுடைய அனுபவத்தில் இதுவரையில் இப்படி ஒரு அபத்தமான நோட்டீஸை நான் பார்த்ததே இல்லை. ஒரு இது வழக்கறிஞர் நோட்டீஸா, அல்லது தலைமை நிலையத்தினுடைய அறிவிப்பா, அல்லது இந்த நோட்டீஸை வழங்கிய கீழே இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் அவராக கொடுத்ததா, எதுவும் இல்லை. இந்த நோட்டீஸ்ல டெல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் கட்சி எங்களுக்கு உறுதியாகி இருக்கிறது. சின்னம், கொடி ஆகியவற்றை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது என்பதை இன்றைக்கு ஊடகத்தில் நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். நாம ரொம்ப குறிப்பா கேட்டோம்னா நீங்க என்ன சொல்ல, அது வந்து அவங்க கொடுத்த விளம்பரம் சார், இது எங்களுடைய செய்தி இல்ல, நாங்க அட்வர்டைஸ்மெண்ட் சைட்ல போட்டு தான் கொடுப்போம், எனவே இது வந்து இல்ல அப்படி என்று நீங்க, ஆனாலும் கூட எந்த விளம்பரமும் அது முறையாக இருக்கிறதா என்று ஊடகங்கள் பதிவு செய்யும். இப்ப அட்வர்டைஸ்மெண்ட் செக்ஷன்ல இருந்து வருதுன்னா எடிட்டோரியல் அதை பார்த்து வெரிஃபை பண்ணி அப்ரூவ் பண்ணி அதுக்கு பிறகுதான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறை. வழக்கறிஞர்களாக நாங்கள் பலமுறை இது போன்ற பொது அறிவிப்பு நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு வினோதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்களே எடுத்து பாருங்க, ரெண்டு நோட்டீஸ் வந்திருக்கு. ஒரு நாளிதழ்கள்ல இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ், இன்னொரு நாளிதழ்கள்ல இன்னொரு விதமான நோட்டீஸ். இந்த இரண்டுக்குமே ஏராளமான முரண்பாடுகள். நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு டைப் ஆஃப் நோட்டீஸ் கொடுத்து அது ரெண்டு விதமான கருத்துக்கள், ரெண்டு விதமான பிரேயர், ரெண்டு விதமான தன்மை, இதன் அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய மொதல் நோட்டீஸ் இந்த நோட்டீஸ். எவ்வளவு பெரிய இயக்கம், எவ்வளவு பெரிய தலைவர் எங்கள் மருத்துவரையா அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பல சட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை பெற்றிருக்கிறோம். மிக முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை நீதிமன்றத்தில் வைத்து அரசுக்கும் ஆளும் கட்சியையும் எதிர்த்து சவால் விடக்கூடிய வகையில் பல சட்ட போராட்டங்களை நடத்திய இந்த இயக்கம் இன்றைக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற அறிவிப்பு என்பது அபத்தமாக இருக்கிறது.
சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. யார் இப்படியெல்லாம் ஒரு ஆலோசனையை மருத்துவர் ஐயாவிடம் கொடுத்து இதை இன்றைக்கு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து தமிழ்நாடு முழுவதும் விளம்பரமாக இரண்டு விதமான விளம்பரங்களை கொடுத்திருக்கிறார். இதுல பாத்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் அதிகமா சொன்னேன்னு வச்சுங்க நல்லா இருக்காது. முதல்ல ஒண்ணு சொல்றாங்க, இதன் மூலம் மக்கள் அனைவருக்கும் உறுதியாக தெரிவிப்பது என்னவென்றால் ஒண்ணு, இதன் மூலம் பொதுமக்கள் அனைவருக்கும் கடைசியாக தெரிவிப்பது என்னவென்றால் ஒண்ணு. இது ஒண்ணு. இதுக்கு அடுத்தது நிறைய சொல்லலாம். இதை பத்தி நான் சொன்னேன்னு வச்சுங்க, அவங்க சொன்ன விஷயங்களை நாம வந்து திருப்பி பேசுற மாதிரி இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலையம், இந்த தலைமை நிலைய அறிவிப்பை யார் வெளியிட வேண்டும்? கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தலைவர் அவர்களால் அவங்க அவங்களே சொல்றாங்கன்னு வச்சுங்க. இருக்கும். வழக்கறிஞர் நோட்டீஸாக இருந்தால், வழக்கறிஞர் நோட்டீஸ் வழக்கறிஞருடைய, அதாவது எனது கட்சிக்காரனுடைய தகவலின் அடிப்படையில் நான் கொடுக்கக்கூடிய நோட்டீஸ்ன்னு சொல்லுவோம். கீழே அந்த வழக்கறிஞருடைய பேர் இருக்கும். அட்வொகேட் நோட்டீஸ் கொடுக்கும்போது அவரு அவருடைய பதவி, அவருடைய இது இதெல்லாம் போடும். இது என்ன அடிப்படையில இதை எடுத்துக்கிறதுனே தெரியல. நான் இதன் மூலமா ஒண்ணு கேட்கிறேன், என்னன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான நோட்டீஸ் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க. எப்ப எடுக்க போறீங்க? நான் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்திருக்கேன். கடைசி நோட்டீஸ் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க. கடைசி நோட்டீஸ் முடிவாயிடுச்சு. உடனடியா அடுத்தது நீங்க என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல சொல்றாங்க, இவங்களுடைய நோக்கமே என்னன்னா, கூட்டணி வந்திருக்கு, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, யாரும் நம்மளை கூப்பிடல, நம்மளை யாருமே மதிக்கல, உடனே ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம்னா அப்புறமாவது எல்லாம் பயந்துட்டு வருவாங்க, அதுக்காக ஒரு நோட்டீஸ் கொடுப்போம்னு சொல்லியிருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு ஒரு அறிவிப்புல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உட்பட சட்டப்படி கடுமையான நடவடிக்கை தவறாமல் மேற்கொள்ளப்படும், இது ஒரு இடத்துல சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தவறாமல் தொடரப்படும். அதோட தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொண்டால் அது சட்டப்படி குற்றமாகும். இது வந்து ஒரு நோட்டீஸ். இன்னொன்னு, அரசியல், தேர்தல் அல்லது நிர்வாக நடவடிக்கைகள் மேற்கொண்டால் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். எவ்வளவு பெரிய முரண்பாடு! இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டுறாங்க. அந்த தீர்ப்பை நமது ஊடக நண்பர்கள் எல்லாருமே நண்பர்கள், அந்த ஜட்மெண்ட்டை வாங்கி நீங்க படிச்சீங்களா? அந்த ஜட்மெண்ட்ல கொடியை அல்லது சின்னத்தை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்று உறுதியாக உண்மையாக சட்டத்தின் முன் நிறுத்திய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகும். அதாவது கொடி சின்னம் பயன்படுத்துவது உரிமையோ எதுவும் இல்லை என்பதை சட்டப்பூர்வமாக நிரந்தரமாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒண்ணுல. இன்னொரு இடத்துல பண்ணீங்கன்னா உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு இடத்துல வந்து ஃபைனல் ஃபைண்டிங், இன்னொரு இடத்துல ஃபைண்டிங்.
இதெல்லாம் வந்து எப்படி இது மாதிரியான ஒரு அறிவிப்புகள் இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ்ல கொடுக்குறாங்க. நான் அன்பாக பத்திரிகை ஊடக நண்பர்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, நீண்ட காலமாக நீங்கள் எங்கள் கட்சியினுடைய செய்தியை, மருத்துவர் ஐயா அவருடைய செய்தியை, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய செய்தியை, எங்கள் கட்சி சட்ட நடவடிக்கைகள் செய்திகளை மிக அதிகமாக நீங்கள் ஒளிபரப்புகிறீர்கள். அதற்காக இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய நல்லாதரவு எங்களுக்கு வேண்டும். நீங்கள் தான் எங்களுடைய நிரந்தரமான ஊடக நண்பர்கள் தான் எங்களுடைய கூட்டணி நண்பர்கள் என்பதையும் எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதே வேளையில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பான இது போன்ற செய்திகள் அறிவிப்புகள் வருகின்ற பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை, சட்டப்பூர்வமான நிலை என்ன என்பதை அறிந்து எச்சரிக்கையோடு இதை நீங்கள் எதிர்காலத்தில் செய்ய வேண்டுமாய் உங்களை இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இன்னொன்னு, ஜெயங்கொண்டம் தொடர்பான ஒரு செய்தி, ஒரு நல்ல மகிழ்ச்சியானது. ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்துல சிஆர் தியேட்டருக்கு அருகில் ஒரு மதக்கடைகள் வருவதற்கான பணிகள் நடைபெற்று வருவது என்பதை அறிந்து அதை உரிய நேரத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எங்களிடத்தில் தெரிவித்து அதன் அடிப்படையில் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து எங்களிடம் அவரோடு சேர்ந்து பேசியதன் அடிப்படையில் ஜெயங்கொண்டம் நகரத்தில் வரக்கூடிய மதுக்கடை மூடப்பட்டிருக்கிறது, வராது என்ற உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அது ஒட்டுமொத்தமாக அரியலூர் மாவட்டத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த வெற்றி. அந்த வெற்றியை ஜெயங்கொண்டம் நகர மக்கள், வணிகர்கள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் அந்த வெற்றியை அவர்களுக்கு நாங்கள் காணிக்கையாக்குகின்றோம். தொடர்ந்து மக்கள் நலன் சார்ந்த பணிகளை, இந்த பகுதிக்கான தேவைகளை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நாங்கள் எடுத்து சொல்வோம். அந்த வகையில் ஒரு மதுக்கடை மதுக்கடை இல்லாத ஒரு நகரமாக இருந்த ஒரு புனித நகரத்தை மதுக்கடை திறப்பதற்கான முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன்.
பாமக நிறுவனர் வந்து இப்போ வந்து அவர் தமிழக மக்கள் அவங்க சொல்றதான் கேட்பாங்க, நாங்க இடம்பெற கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதாவது நான் பலமுறை பேசிட்டேன், இனிமேல் இது இல்லை, முக்கியமான அறிவிப்பு, இதோடு இதை நிறுத்திக்கிறேன். இன்னொரு தருணம், நான் இப்ப இங்க வந்து இன்னைக்கு ஆண்டி மடத்துல மூன்று இடத்துல எங்களுடைய ஒன்றிய கூட்டங்கள் என்ன கேட்டாலும் சரி, எதா இருந்தாலும் சரி,
இல்லை இல்லை அந்த ஒரு இது மட்டும் தான். மருத்துவர் ஐயாவும் சின்ன ஐயாவும் ஒன்றிணைஞ்சா நான் ராஜினாமா செய்யறேன்னு சொல்லி அவர் ஜி கே மணி சொன்னார். இப்போ ஜி கே மணி நம்ம நீக்கி நீக்கியிருக்கிறோம். இதுக்கு பிறகு ஒன்றிணைவாங்களா ரெண்டு பேரும்?
ஓ நல்ல அருமையான கேள்வி.
அது பொய்.
அதாவது நீக்கிறோம்னு சொன்னோம், நீக்கிட்டோம். ஐயாவோடு தொடர்பு இருந்து சீட்டு எழுதி கையில கொடுத்து பேச வைக்கிற வேலையை நிறுத்திடுவாரா? அதுதானே இங்க உள்ள பிரச்சனை. சட்டப்படி அவர் செய்த செயலுக்கு அவரை நாங்கள் நீக்கி இருக்கிறோம்.
சரி
ஆனால் இன்றைக்கு அவர் செய்யக்கூடிய உள் வேலைகள், அது என்னென்ன வேலைகளை செய்யறாருங்கிறது சில ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுச்சு.
ம் சரி.
நாங்களே அதை பார்த்தோம் அதிர்ச்சி அடைஞ்சோம். இப்படி எல்லாம் ஒரு இது சூசகமா நீங்க கண்டுபிடிச்சி அதை வந்து டீகோட் பண்றீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு உள்ளபடியே பத்திரிகை ஊடகத்தினுடைய பணிகளை நீங்க மேற்கொள்றீங்க. ஆனால் இந்த நிலைக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் இப்படி வருவதற்கு முதல் முக்கிய காரணம் ஜி கே மணி அவர்கள் தான். அவர்களால் தான் இந்த விரிசல் விரிவடைந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைக்கு இதை கொண்டு வருவோம் என்ற திட்டம் அவருக்கு தெரியும். அவருடைய திட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை தீட்டி இதை செயல்படுத்துங்கள் என்று கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். திமுக கொடுத்த வேலையை அவர் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். அதற்கான வெகுமானம், சன்மானம் அவருக்கு உரிய விதத்தில் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால இந்த பணியை செஞ்சதுக்கான சன்மானத்தை அவர் வந்து திமுக கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார், பெறுவார், இன்னும் எதிர்காலத்தில் பெறுவார். நன்றி.
எங்களுக்கு தான் மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா கூட்டணி பேச முயற்சி செய்யறாரு அன்புமணி அப்படின்னு
அது அது முடிவு பண்ணிக்கலாம்.
அது முடியும்,
சொல்லிட்டு.
போனவங்க அது வந்து சென்னையில
சார், மதுக்கடையை சுத்தமா தடுத்து நிறுத்துறதுன்னு சொல்றீங்க வராம.
அது சொல்லியாச்சு.
ஆனா மது புழங்கிட்டு தானே இருக்கீங்க.
இல்லைங்க, அதுல நீங்க சொல்ற பாயிண்ட் இன்னைக்கு ஒரு புதுசா இருக்கு. நான் இது வந்து ஒரு ஒரு பொதுநல வழக்கை நான் தொடர போறேன். என்னன்னா, மதுக்கடைகள் புதிதாக வராது என்று தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்தார். புதிய மதுக்கடைகள் திறக்கப்படாது, எண்ணிக்கை உயர்த்தப்படாது என்று சொன்னார். ஆனால் புதிதாக இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, புதுசா டாஸ்மாக் கடை திறந்தாதான் பிரச்சனை என்று சொல்லி மணமகிழ் மன்றம், அதாவது கிளப் இருக்கு பாருங்க, ரெக்கரேஷன் கிளப் என்ற பெயரில் அதற்கான உரிமங்களை தமிழ்நாடு முழுவதும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் நூற்றுக்கு ஆயிரக்கணக்கான உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமங்கள் எத்தனை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை நாங்கள் திரட்டியிருக்கிறோம். அந்த கிளப்புகள், அதாவது மணமகிழ் மன்றங்களில் முழு பாட்டில்கள் விற்பனை செய்யக்கூடாது முதல் நிபந்தனை. வெளியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது இரண்டாவது நிபந்தனை. அங்க வர்றவங்களுக்கு குறைந்த அளவுக்கு, அதாவது இந்த ஒரு ஒரு நூத்தி எண்பது தொண்ணூறு என்ற அளவில் தான் கொடுக்கணும். ஆனால் இவங்க ஃபுல் அறுபது பாட்டில ஒரு கிளப் வித்திருக்கு. அது எப்படி விற்க முடியும்? அது எப்படி சாத்தியம்? எனவே இதையெல்லாம் திரட்டி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மணமகிழ் மன்றங்கள் என்ற பெயரில் நடக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று ஒரு பொதுநல வழக்கை பாட்டாளி மக்கள் கட்சி தொடரும். நன்றி.
இந்த சந்து கடைகளுக்கு ஏதாவது வழிமுறை உண்டுங்களா? தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறை உண்டுங்களா?
அது நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.